ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியில் ஒவ்வொரு வருடமும் ஆண்டு பிரமோற்சவம் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் நடைபெறும். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆண்டு பிரமோற்சவம் அக்டோபர் மாதம் நான்காம் தேதி ஸ்டார்ட் ஆகி அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நிறைவு பெறுது. திருமலா திருப்பதியில் கொண்டாடப்படக்கூடிய மிக பிரபலமான திருவிழா, அதாவது அனுவல் திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருவிழா ஆண்டு பிரமோற்சவம் மட்டும்தான். இந்த பிரமோற்சவம் ஒன்பது நாட்கள் நடைபெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்ரீவாரி டெம்பிள் நடைபெறக்கூடிய ஆண்டு பிரமோற்சவம் திருமலை திருப்பதியில் கொடுத்துருக்கக்கூடிய ஆண்டு ஷெட்யூல்டு ஆனுவல் பிளானர்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு வருடமும் திருமலை திருப்பதியில் நடைபெறக்கூடிய முக்கியமான விழாக்கள் மற்றும் திருவிழாக்கள் பற்றிய ஷெட்யூல்டை வந்து ஆண்டு முதல்லையே திருமலை திருப்பதி தேவஸ்தானம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஷெட்யூல்டு பிரகாரம் வருகின்ற அக்டோபர் மாதம் நடைபெறக்கூடிய ஆண்டு பிரமோற்சவம் எந்த நாளில் எந்த டைமில் மலையப்ப சுவாமி மாட வீதிகளில் வலம் வருவார் அப்படிங்கிற டீட்டெயிலை இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் டிடிடியிலிருந்து அஃபீஷியலாகவும் நமக்கு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஆண்டுகளில் இரண்டு பிரமோற்சவம் வந்து நடைபெற்றது. ஒன்று சாலகட்ல பிரமோற்சவம், ரெண்டு நவராத்திரி பிரமோற்சவம். ஆனால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரே ஒரு பிரமோற்சவம் மட்டும்தான் நடைபெற போகுது. சாலகட்ல பிரமோற்சவம் மட்டுமே வந்து நடைபெறும். அக்டோபர் மாதம் மூணாம் தேதி அங்குரார்ப்பணம், அதாவது முளையிடுதல் நிகழ்வு. ஒரு நல்ல நிகழ்வு ஆரம்பிக்கும் போது நவதானியங்களை கொண்டு முளையிடுதல் அப்படிங்கிற நிகழ்வு வந்து எல்லா இடத்துலையும் நடைபெறும். அதே போல் திருமலா திருப்பதியிலையும் அங்குரார்ப்பணம், அதாவது முளையிடுதல், நவதானியங்களை கொண்டு நடைபெறக்கூடிய இந்த முளையிடுதல் நிகழ்வு இரவு ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் அக்டோபர் மாதம் மூணாம் தேதி நடைபெறும். அன்று இரவு விஸ்வக்சேனர் ஆராதனை நடைபெறும். அதாவது பிரம்மோற்சவத்தினுடைய எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் திருமலா திருப்பதியில் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குதா அப்படின்னு ஒரு சூப்பர்வைசிங் பண்ணுறதுக்காக விஸ்வக்சேனர் வந்து மாட வீதிகளில் வலம் வருவார். பிரம்மோற்சவத்தினுடைய முதல் நாள் அக்டோபர் மாதம் நான்காம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை காலை மூணு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரைக்கும் பங்காரு திருச்சி உற்சவம். மலையப்ப சுவாமி தாயாருடன் நான்கு மாட வீதிகள்லையும் வீதி உலா வருவார். அன்று மாலை ஆறு மணிக்கு கொடி ஏற்றும் நிகழ்வு, துவார யோஜனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்று ஆந்திர பிரதேசத்தினுடைய திரு சீஃப் மினிஸ்டர் அவர்கள் மலையப்ப சுவாமிக்கு வஸ்திரம் சமர்ப்பிப்பாங்க. அன்று இரவு ஒன்பது மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் ஏழு தலை கொண்ட நாகத்தில் மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகள்லையும் வலம் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். இந்த வாகனம் பெத்த சேஷ வாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மோற்சவத்தினுடைய இரண்டாம் நாள் சனிக்கிழமை அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி காலை எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் ஐந்து தலை நாகம் கொண்ட வாகனம் சின்ன சேச வாகனத்தில் மலையப்ப சுவாமி வலம் வருவார். மதியம் ஒரு மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் உற்சவருக்கு அபிஷேகம், அதாவது ஸ்நாப திருமஞ்சனம் வந்து நடைபெறும். இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் அன்னப்பறவை வாகனம் சரஸ்வதி தேவி அலங்காரத்தில் அம்ச வாகனத்தில் மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகள்லையும் வலம் வருவார். பொதுவாக நடைபெறக்கூடிய இந்த பிரம்மோற்சவத்தில் காலையில் நடைபெறக்கூடிய பிரம்மோற்சவத்தினுடைய வாகனங்கள் எல்லாமே காலை ஏழு மணி காலை எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும், மாலையில் நடைபெறக்கூடிய வாகன சேவை இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் நடைபெறும். பிரம்மோற்சவத்தினுடைய மூன்றாம் நாள் அன்று ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி காலை எட்டு டு பத்து மணி வரைக்கும் சிம்ம வாகனம், இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் முத்து பந்தல் வாகனம், அதாவது முத்தியாலா பூ பல்லக்கி வாகனம்னு சொல்லுவாங்க. காலை மற்றும் இரவு இது இரண்டுக்கும் இன்பிட்வீன் கேப்பில் உற்சவருக்கு ஸ்நாப திருமஞ்சனம் வந்து நடைபெறும். பிரம்மோற்சவத்தினுடைய நான்காம் நாள் திருமலை திருப்பதியில் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை காலை எட்டு டு பத்து மணி வரைக்கும் மலையப்ப சுவாமி கல்ப விருட்ச வாகனத்தில் வலம் வருவார். இந்த வாகனத்தில் மலையப்ப சுவாமியை தரிசனம் பண்ணுறதால காரிய சித்தி ஏற்படும். இரவு ஏழு டு ஒன்பது மணி வரைக்கும் சர்வ பூபால வாகனம். இந்த சர்வ பூபால வாகனத்தில் மலையப்ப சுவாமியை தரிசனம் பண்ணுறவங்களுக்கு பிராப்தி வந்து கிடைக்கும். பிரம்மோற்சவத்தினுடைய ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி காலை எட்டு டு பத்து மணி வரைக்கும் மோகினி அவதாரம், அதாவது மோகினி அவதாரத்தில் மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகள்லையும் வலம் வருவார். இந்த வாகனத்தில் மலையப்ப சுவாமியை தரிசனம் பண்ணுறதால உலக மாயையிலிருந்து விடுபடலாம். இரவு ஏழு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் கருட வாகனம். கருட வாகனத்தில் மலையப்ப சுவாமியை தரிசனம் பண்ணுறதால முன்னோர்களின் ஆசையும் முக்தியும் முக்தி பேரானது நமக்கு கிடைக்கும். இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் கருட வாகனம் நடைபெறும். பிரம்மோற்சவத்தினுடைய ஆறாம் நாள் அன்று புதன்கிழமை அக்டோபர் மாதம் ஒன்பதாம் ஒன்பதாம் தேதி காலை எட்டு டு பத்து வரைக்கும் அனுமந்த வாகனம். அனுமந்த வாகனம்னாவே மலையப்ப சுவாமி ராம அவதாரத்தில் நான்கு மாட வீதிகளையும் வலம் வருவார். மாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தங்க ரதம் ஸ்வர்ண ரதம் ஊர்வலம் நடைபெறும். இரவு ஏழு டு ஒன்பது மணி வரைக்கும் கஜ வாகனம். பிரம்மோற்சவத்தினுடைய ஏழாம் நாள் அன்று வியாழக்கிழமை அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி காலை எட்டு டு பத்து மணி வரைக்கும் சூர்ய பிரபை வாகனம். சூரிய நாராயணன் அவதாரத்திலையும் அந்த வாகனத்திலையும் சூரிய நாராயணன் வாகனத்திலையும் மலையப்ப சுவாமி வீதி உலா வருவார். மதியம் ஒரு மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் ஸ்நாப திருமஞ்சனம். இரவு ஏழு டு ஒன்பது சந்திர பிரபை வாகனம் வந்து நடைபெறும். பிரம்மோற்சவத்தினுடைய எட்டாம் நாள் அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு ரதோற்சவம், அதாவது தேர் திருவிழா நடைபெறும். மாலை ஏழு டு ஒன்பது மணி வரைக்கும் அஸ்வ வாகனம் கல்கி அவதாரத்தில் மலையப்ப சுவாமி வீதி உலா வருவார். பிரம்மோற்சவத்தினுடைய இறுதி நாள் ஒன்பதாம் நாள் அன்று சனிக்கிழமை அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் தேதி அதிகாலை மூணு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் பல்லக்கி உற்சவம். காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஸ்னபன திருஞ்ச திருமஞ்சனம், சக்கராஸ்நானம், அபிஷேகம் வந்து நடைபெறும். இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் கொடி இறக்குதல், அதாவது துவாஜ அவரோகணம்னு சொல்லுவாங்க, இந்த திருவிழா நடைபெறும். பிரம்மோற்சவத்தினுடைய ஒன்பது நாட்களும் மலையப்ப சுவாமி காலை மாலை என இரண்டு வேளைகளிலையும் இரண்டு வாகனங்களில் நான்கு மாட வீதிகள்லையும் வலம் வருவார். ஒவ்வொரு வாகனத்துக்கும் ஒரு அர்த்தம், அதாவது மீனிங் இருக்குது. ஒவ்வொரு அவதாரத்தையும் நம்ம தரிசனம் பண்ணும்போது ஒவ்வொரு பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.